ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோவில் வந்து 2024 மேவிலேருந்து 2025 மே வரைக்கும் 1 இயர்ஸில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு 400 கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஓகேவா? அதோடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளில் இந்தியா சம்பந்தமான நிகழ்வுகளில் ஒரு 50 முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கான கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது ஜனவரி டு ஜூன் வரையில் இருக்கக்கூடிய இந்தியா சம்பந்தமான டாப் 50 கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, செனாப் ரயில் பாலம். ஓகேவா? இந்த செனாப் ரயில் பாலம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நதியினுடைய துணை நதிகளான செனாப் ஆற்றின் குறுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? உலகின் மிக உயரமான ரயில் பாலமா இந்த செனாப் ரயில் பாலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது எங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரியாசி டிஸ்ட்ரிக்ட்ல பக்கால் டு கௌரி அப்படின்ற இடத்துக்கு இடையில தான் இந்த பாலம் அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 1315 மீட்டர். இதனுடைய உயரம், ஓகேவா, செனாப் ஆற்றிலிருந்து இதனுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 359 மீட்டர் உயரத்துல வந்து இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, 51வது G7 மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா கனடா. ஓகேவா? இந்த G7ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா உறுப்பினரா கிடையாது, ஆனா சிறப்பு விருந்தினரா நம்முடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கார். அடுத்து பாருங்க, பிரிக்ஸ் நாடுகளால் நிறுவப்பட்ட புதிய மேம்பாட்டு வங்கியில் புதிய உறுப்பினராக இணைந்த நாடு எது அப்படின்னா அல்ஜீரியா. ஓகேவா? பிரிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உறுப்பினர் Brazil, Russia, India, China and South Africa வந்து அதுல உறுப்பினரா இருக்காங்க. அதுல இந்தியாவும் உறுப்பினரா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா 2015 வந்து பாத்தீங்க அப்படின்னா புதிய மேம்பாட்டு வங்கி அப்படின்ற ஒரு வங்கி வந்து இந்த பிரிக்ஸ் அமைப்பின் கீழே நிறுவனாங்க. அதுல புதிய உறுப்பினராக இணைந்த நாடு எது அப்படின்னா அல்ஜீரியா. அதே மாதிரி பிரிக்ஸ்ல 10வது உறுப்பினராக சமீபத்தில் இணைந்த நாடு எது அப்படின்னு கேட்பாங்க, இந்தோனேஷியா. அடுத்து பாருங்க, நார்வே சதுரங்க போட்டியில் 2025 வெற்றியாளர் யார் அப்படின்னா மாக்னஸ் கார்ல்சன் அவர்கள் வெற்றியாளர். சர்வதேச நீதிமன்றத்தினுடைய புதிய தலைவர் யாருன்னா யூஜி இவாசவா. ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான் நாட்டை சார்ந்தவர். யூபிஎஸ்சியோடைய புதிய தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அஜய் குமார். உலக அழகி 2025, ஓகேவா, யார் அப்படின்னா ஒபல் சுச்சாட்டா சுவாங்ஸ்ரீ, தாய்லாந்து நாட்டை சார்ந்தவங்க. இந்த பட்டம் வந்து பாத்தீங்கன்னா 72வது உலக அழகி பட்டம். ஓகேவா? இந்த உலக அழகி போட்டி எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா இந்தியாவில ஹைதராபாத்ல வந்து பாத்தீங்கன்னா நடைபெற்றுச்சு. அடுத்து 46வது ஆசிய உச்சி மாநாடு வந்து பாத்தீங்கன்னா மலேசியா.
இந்திய கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்கம். ஓகேவா? 2025 வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமா மேப்பிங் பண்ணியிருக்காங்க இந்திய கடற்கரைகள். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல இந்திய கடற்கரை அப்படின்றது தீவுகளுடைய அந்த கூட்டங்கள் சேர்ந்து அந்த கடற்கரையோட நீளமும் இதுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆட் பண்ணியிருக்காங்க. அப்ப தற்போதைய இந்திய கடற்கரையினுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11,098 கிலோமீட்டர். ஓகேவா? இது சமீபத்துல மேப்பிங் பண்ணப்பட்ட அந்த தரவு அடிப்படையில வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூர். ஓகேவா? 2025 மே 7 வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டது. பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்களை தாக்கி அழிக்கிறது தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருடைய முக்கிய நோக்கம். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பத்தி பின்னாடி டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேவா? அடுத்து 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னா PR Gavai அவர்கள். 43வது யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய தலம், இந்தியாவில் 43வது உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது வந்து மொய்தாம், அசாம். முதல் ஆற்று டால்பின் கணக்கெடுப்பு 2025. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6327 டால்பின்கள் இருப்பதாகவும் அதுல உத்தரப்பிரதேஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு டால்பின்கள், ஆற்று டால்பின்களை வந்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம். இந்தூர் மற்றும் உதய்பூர் இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரநில நகரங்களாக அங்கீகாரம் பெற்றுள்ளது. ஓகேவா? ஈரநில நகரமாக அங்கீகாரம் பெற்றுள்ள நகரங்கள் எது அப்படின்னா இந்தூர், உதய்பூர். 26வது தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா ஞானேஷ்குமார். அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் ATM ரயில் எது அப்படின்னு கேட்பாங்க, பஞ்சாவதி எக்ஸ்பிரஸ். தற்போதைய வெளியுறவு செயலாளர் யார் அப்படின்னா விக்ரம் மிஸ்ரி. 6வது பிம்ஸ்டெக் மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா தாய்லாந்துல வந்து நடைபெற்றுச்சு. மாதவ் புலிகள் காப்பகம் இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய 58வது புலிகள் காப்பகம் எதுன்னு கேட்பாங்க, மாதவ் புலிகள் காப்பகம், மத்திய பிரதேஷ். உலகின் மிகப்பெரிய வனவிலங்கு மீட்பு மையம் எங்க அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வந்தாரா, குஜராத். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா அம்பானி நிறுவனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அமைச்சிருப்பாங்க. சிம்லிபால் தேசிய பூங்கா இந்தியாவினுடைய 107வது தேசிய பூங்காவாக அங்கீகாரம் பெற்றது. சிம்லிபால் தேசிய பூங்கா எங்க இருக்கு அப்படின்னா ஒடிசா. இந்தியாவின் முதல் வெள்ளை புலிகள் இனப்பெருக்க மையம் வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம் ரேவா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் முதல் வெள்ளை புலிகள் இனப்பெருக்க மையம். உலக பசி குறியீடுல இந்தியா வந்து 105வது இடத்துல இருக்காங்க. ஏபல் விருது 2025 மசாகி காசிவாரா அப்படின்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. சோர்ஸ் கோட் my beginnings அப்படின்ற சுயசரிதை யாருடையது அப்படின்னா பில்கேட்ஸ் உடையது. ஓகேவா? சோர்ஸ் கோட் my beginnings அப்படின்ற சுயசரிதை யாருடையது அப்படின்னா பில்கேட்ஸ் உடையது. முழுவதுமாக சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய சட்டப்பேரவை எது அப்படின்னா டெல்லி சட்டப்பேரவை. ஓகேவா?
HDI இண்டெக்ஸ்ல வந்து இந்தியா 130வது இடத்துல இருக்காங்க. Ramanujam a journey of a great mathematician அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் சிங்களா, தேவேந்திர குமார் சர்மா. இது ரொம்ப முக்கியமான ஒரு நூல். 2028 ஒலிம்பிக் போட்டி எங்க நடைபெற இருக்கு அப்படின்னா அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல். சர்வதேச யோகா தினம் வந்து 2025 அனுசரிக்கப்பட்டது. இந்த சர்வதேச யோகா தினத்தினுடைய முக்கிய கருப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா yoga for one earth and one health அப்படின்றது தான் இதோடைய தீம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆப்ரேஷன் சிந்தூர். இது பத்தி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய 9 தீவிரவாத முகாம்களை வந்து இந்திய ராணுவம் வந்து அழிச்சிருக்காங்க. ஓகேவா? இதுதான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருடைய முக்கிய நோக்கம். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் ஏப்ரலில் நடைபெற்றுச்சு. அதுக்கு பதிலடி தர்றதுக்காக தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற நடவடிக்கை வந்து தொடங்கப்பட்டது. ஆப்ரேஷன் சிந்தூர் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா மே 7, 2025. ஓகேவா? இதுல பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல்ப் குரூஸ் ஏவுகணை, ஓகேவா, ஹம்மர் ஏவுகணை, அதுக்கப்புறம் காமிகேஸ் ட்ரோன். இந்த 3 வகையான ஆயுதங்களை பயன்படுத்தி தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இராணுவ முகாம்களை வந்து அழிச்சிருக்காங்க. இலக்கு முகாம்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் இந்த 3 தீவிரவாத அமைப்புகளினுடைய 9 முகாம்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழிச்சிருக்காங்க. இந்திய அரசின் சார்பாக விளக்கம் கொடுத்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா wing commander Vyomika Singh, colonel Sofiya Qureshi. இவங்க 2 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசின் சார்பாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பத்தி விளக்கம் கொடுத்திருப்பாங்க. தபதி படுக்கை மெகா நீர் மீள் நிரப்பு திட்டம். ஓகேவா? உலகின் மிகப்பெரிய நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாநிலங்களுக்கு இடையில ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செயல்படுத்தப்பட இருக்கு. ஓகேவா? தபதி நதி அதனுடைய படுக்கைகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் செறிவூட்டல், நிலத்தடி நீரை செறிவூட்டுறதுக்காக தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா மாநில அரசுகள் இந்த திட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்காங்க. ஓகேவா? இந்த திட்டத்தால் பயன்பெறக்கூடிய மாநிலம் மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா. அதே மாதிரி கென் பெட்வா இணைப்பு திட்டம் வந்து மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசம் இடையில ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பர்பதி காளிசிந்தா சம்பல் இது மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான். ஓகேவா? தபதி நதின்னு பார்த்தோம்னா மேற்கு நோக்கி பாயும் இந்தியாவின் இரண்டாவது நீளமான நதி. ஓகேவா? நர்மதைக்கு அப்புறம் மேற்கு நோக்கி பாயும் இந்தியாவின் இரண்டாவது நீளமான நதி எது அப்படின்னா தபதி. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் காலியம் நைட்ரைடு அடிப்படையிலான குறைக்கடத்தி உற்பத்தி ஆலை எங்க அப்படின்னா சத்தீஸ்கர்ல அமைக்கப்பட உள்ளது. இந்தியாவின் முதல் AI அடிப்படையிலான தரவு பூங்கா எங்க அப்படின்னா சத்தீஸ்கர்.
உலகில் அதிக பனி சிறுத்தைகள் எங்க இருக்கு அப்படின்னா லடாக்ல தான் இருக்கு. WHO சமீபத்தில், WHO இருக்கு இல்லையா, அந்த அமைப்புல இருந்து சமீபத்தில் வெளியேறிய நாடு எது அப்படின்னா அமெரிக்கா. இந்தியாவின் முதல் முழுவதும் எழுத்தறிவு பெற்ற மாநிலமா மிசோரம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரோவுடைய புதிய தலைவர் யாருன்னா வி நாராயணன். 23வது சட்ட ஆணைய தலைவர் யாருன்னா தினேஷ் மகேஸ்வரி. தற்போது இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னா 91, 89 இருந்தது. இப்போ புதுசா 2 அறிவிச்சிருக்காங்க. ஒன்று ராஜஸ்தான்ல அறிவிச்சிருக்காங்க. மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா 91 ராம்சார் தலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இந்தியாவின் முதல் இவேஸ்ட் எக்கோ பார்க் எங்க அப்படின்னா டெல்லியில் அமைக்கப்பட உள்ளது. இந்தியாவின் முதல் செமிகண்டக்டர் ஆலை எங்க அப்படின்னா குஜராத். ஈரான் இஸ்ரேல் போர், இதுல இஸ்ரேல் மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை ரைசிங் லயன். ஓகேவா? ஈரான் வந்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 அப்படின்ற ராணுவ நடவடிக்கை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஈரான் மீது மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை ரைசிங் லயன். ஈரான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் மீது மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா டர்கோமா என்ற கண் தொற்று முழுவதுமாக அகற்றம், அந்த நோய் வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமா வந்து பாத்தீங்கன்னா நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு WHO வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் தொற்று. ஸ்கேட்சிட் ஆப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம், ஓகேவா, நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. இயற்கை மற்றும் செயற்கை பேரிடர்கள்ல இருந்து மக்களை காத்தல், நிகழ்நேர தகவலை வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஆப்ரேஷன் சிவா, ஓகேவா, இது எதுக்காக அப்படின்னா அமர்நாத் யாத்திரை பாதுகாப்பு நடவடிக்கைக்காக. ஓகேவா? இப்போ இந்த சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது இல்லைங்களா, இதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தீவிரவாத தாக்குதல்ல இருந்து முன்கூட்டியே தப்பிக்கிறதுக்காக ஆப்ரேஷன் சிவா, அமர்நாத் யாத்திரைக்காக மக்கள் போவாங்கல்ல, அந்த பகுதிகளில் பாதுகாப்பு இராணுவ நடவடிக்கை மேற்கொள்றாங்க. முதல் ஏஐ நியூஸ் ஆங்கர் யார் அப்படின்னா அங்கிதா. அசாம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த news anchor, AI news anchor வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்தியாவின் முதல் பிச்சைக்காரர் இல்லாத நகரம் எதுனா இந்தூர். அடுத்து பாருங்க, AI based real time forest alert system எங்க அப்படின்னா மத்திய பிரதேசல நிறுவப்பட்டிருக்கு. 2025 ஹைட்ரஜன் மாநாடு வந்து நெதர்லாந்துல வந்து பாத்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நதிநீர் டால்பின் கணக்கெடுப்பு 2025 முதல் முறையாக இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் 6324 டால்பின்கள் வந்து இருக்கிறதாவும், உத்தரப்பிரதேசல 2397 ஃபர்ஸ்ட், பீகார் வந்து 2220 second. First physical health index 2025 NITI Aayog வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஒரிசா வந்து அதில் ஃபர்ஸ்ட், சத்தீஸ்கர் 2, கோவா வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க.
ஸ்பாடெக்ஸ் மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோ. ஓகேவா? இது வந்து எதுக்காக அப்படின்னா இரண்டு விண்கலங்களை வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில இணைக்கக்கூடியது. ஒன்று இணைப்பு, அதாவது லாக்கிங், அதுக்கப்புறம் அன்லாக்கிங். இதை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு பார்க்குறாங்க. இதை செஞ்சு பார்க்கக்கூடிய நாலாவது நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா. ஓகேவா? இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 2024 டிசம்பர் 30. இது எப்போ முடிஞ்சது அப்படின்னா 2025 ஜனவரி 16 வந்து முடிஞ்சது. PSLV C60 rocket மூலம் அந்த ரெண்டு ஏர்கிராஃப்ட், அதை விண்கலங்களை வந்து அனுப்பி அதை ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கிற மாதிரியும் விண்வெளியிலே அதை பிரிக்கிற மாதிரியும் செஞ்சு பார்த்துருப்பாங்க. இதை செய்த நாலாவது நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா. இதுக்கு முன்னாடி சைனா, அமெரிக்கா, ரஷ்யா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஜமா 3, ஓகேவா, கூகுளோடைய ஓப்பன் AI model. Axiom 4, ஓகேவா, ஆக்சிம் 4 மிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்வெளி பயணம். ஓகேவா? சர்வதேச விண்வெளி பயணம் மேற்கொள்றதா இந்த ஆக்சிம் 4 அப்படின்ற திட்டம். இதுல இந்திய வீரரான குரூப் கேப்டன் சுமன் சி சுக்லா வந்து பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொண்டிருக்காரு. அடுத்து பாருங்க, how India scaled G20 என்ற புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் காந்த் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. அடுத்தது the new icon Savarkar and the facts அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னா அருண் சோராயுடையது. இது ரொம்ப முக்கியமானதுங்க. தி இந்தியா ஐசே, அம்புஜத்தம்மாள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்ட பாரதம் அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருப்பாங்க. ஓகே, அவங்க வந்து இந்தியாவை எப்படி பார்த்துருக்காங்க, அவங்களுடைய காலத்துல நடந்ததெல்லாம் பதிவு செஞ்சிருப்பாங்க. அதை ஆங்கிலத்துல வந்து ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. அதுதான் தி இந்தியா ஐசே அப்படின்றது. ஓகேவா? இது வந்து அம்புஜத்தம்மாளுடைய சுயசரிதை நூல். ஓகே, இந்த 60 தான் ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 இயருக்கான அந்த கரண்ட் அஃபேர்ஸையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 போட்டிருக்கோம். அதுவும் சேர்த்தே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க.